ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவித்தார்கள், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பமாக வந்த இறை அறிவிப்பானது தூக்கத்தில் கண்ட உண்மை கனவாகவே இருந்தது. அப்போது அவர்கள் எந்தக் கனவு கண்டாலும் அது அதிகாலை பொழுதின் விடியலைப் போன்று தெளிவானதாகவே இருந்தது. பிறகு அவர்கள் ஹிரா மலைக்குகைக்குச் சென்று அங்கே பல நாள்கள் தனிமையில் தங்கியிருந்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபடலானார்கள். அந்த நாள்களுக்கான உணவை தம்முடன் எடுத்து செல்வார்கள். பிறகு அந்த உணவு தீர்ந்ததும் தம் துணைவியாரான கதீஜாவிடம் திரும்பி வருவார்கள். அதை போன்றே பல நாள்களுக்குரிய உணவை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தயார் செய்து கொடுப்பார்கள். இந்த நிலை ஹிரா குகையில் அவர்களுக்கு சத்தியவேதம் திடீரென்று ஒருநாள் வரும் வரை நீடித்தது. அன்று வானவர் ஜிப்ரீல் அவர்கள் அந்த குகைக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓதும் என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஓதத் தெரிந்தவனில்லையே என்று அவருக்கு பதிலளித்தார்கள். அப்போது நடந்த சம்பவத்தை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு விளக்கினார்கள். அவர் என்னை பிடித்து என்னால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு இறுகக் கட்டியணைத்தார். பிறகு என்னை விட்டுவிட்டு ஓதும் என்றார். அப்போதும் நான் ஓதத் தெரிந்தவன் இல்லையே என்றேன். இரண்டாவது முறையும் அவர் என்னை பிடித்து என்னால் தாங்க முடியாத அளவிற்கு இறுகக் கட்டி அணைத்து பின்னர் என்னை விட்டுவிட்டு ஓதும் என்றார். அப்போதும் நான் ஓதத் தெரிந்தவனில்லையே என்றேன். அவர் என்னை மூன்றாவது முறையும் என்னால் தாங்க இயலாத அளவிற்கு இறுகக் கட்டி அணைத்து பின்னர் என்னை விட்டுவிட்டு, யாவற்றையும் படைத்த உம்முடைய இறைவனின் திருநாமத்தைக் கொண்டு ஓதுவீராக. அலக் என்ற நிலையிலிருந்து மனிதனை படைத்தான். ஓதுவீராக. உம் இறைவன் மாபெரும் கொடையாளி. அவனே எழுதுகோலைக் கொண்டு கற்றுக் கொடுத்தான். மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தான் என்பது வரை ஓதினார். தொடர்ந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். பிறகு கழுத்தின் சதைகள் அச்சத்தால் படபடக்க அந்த வசனங்களுடன் தம் துணைவியார் கதீஜாவிடம் திரும்பி வந்து, எனக்கு போர்த்திவிடுங்கள், எனக்கு போர்த்திவிடுங்கள் என்று நபியவர்கள் சொன்னார்கள். அவ்வாறே அவர்களும் போர்த்திவிட அச்சம் அவர்களை விட்டகன்றது. அப்போது கதீஜா எனக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டுவிட்டு நடந்தவற்றை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் தெரிவித்தபடி தமக்கு ஏதும் நேர்ந்துவிடுமோ என்று தாம் அஞ்சுவதாகவும் கூறினார்கள். அப்போது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அப்படியொன்றும் ஆகாது, நீங்கள் ஆறுதல் அடையுங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களை ஒருபோதும் அல்லாஹ் இழிவுபடுத்த மாட்டான். ஏனெனில் தாங்கள் உறவுகளை பேணி நடந்து கொள்கிறீர்கள், உண்மையே பேசுகிறீர்கள், சிரமப்படுவோரின் பாரத்தை சுமக்கிறீர்கள், விருந்தினர்களை உபசரிக்கிறீர்கள், சத்திய சோதனைகளில் ஆட்பட்டோருக்கு உதவுகிறீர்கள் என்றார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து கொண்டு தம் தந்தையின் சகோதரரான நவ்ஃபல் என்பவரின் புதல்வர் வரக்காவிடம் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சென்றார்கள். வரக்கா அறியாமை காலத்திலேயே கிறிஸ்தவ சமயத்தை தழுவியவராக இருந்தார். மேலும் அவர் அரபி மொழியில் எழுதத் தெரிந்தவராகவும் இன்ஜீல் வேதத்தை இப்ரு மொழியிலிருந்து அரபி மொழியில் அல்லாஹ் நாடிய அளவுக்கு எழுதுபவராகவும் கண்பார்வை இழந்த முதியவராகவும் இருந்தார்.
அவரிடம் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், என் தந்தையின் சகோதரர் புதல்வரே, உங்களுடைய சகோதரரின் புதல்வர் முஹம்மத் கூறுவதை கேளுங்கள் என்றார்கள். அப்போது வரக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், என் சகோதரர் புதல்வரே, நீர் என்ன கண்டீர் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் பார்த்தவற்றை அவரிடம் தெரிவித்தார்கள். அதை கேட்ட வரக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நீர் கண்ட இவர்தாம் இறைத்தூதர் மூசாவிடம் இறைவனால் அனுப்பப்பெற்ற வானவர் ஜிப்ரீல் ஆவார் என்று கூறிவிட்டு, உம்முடைய சமூகத்தார் உம்மை உம்முடைய நாட்டிலிருந்து வெளியேற்றும் சமயத்தில் நான் உயிருடன் திடகாத்திரமான இளைஞனாக இருந்தால் நன்றாயிருக்குமே என்று கூறினார். இதை கேட்ட இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்கள் என்னை வெளியேற்றவா செய்வார்கள் என்று வியப்புடன் கேட்டார்கள். அதற்கு வரக்கா அவர்கள், ஆம், நீங்கள் பெற்றுள்ள உண்மையான வேதம் போன்றதை பெற்ற எவரும் மக்களால் பகைத்து கொள்ளப்படாமல் இருந்ததில்லை. உம்முடைய பிரச்சாரம் பரவுகின்ற நாளில் நான் உயிருடன் இருந்தால் உமக்கு பலமான உதவி புரிவேன் என்று பதிலளித்தார். அதன் பின்னர் வரக்கா நீண்ட நாள் வாழாமல் இறந்துவிட்டார்.